ஔ சொல்லலை இல்லையா? ஓ போட்டு பக்கத்தில் கொம்புக்கால் போடணும். இதுதான் உயிர் எழுத்துக்கள். சொல்லுங்கள். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்? பனிரெண்டு எழுத்துக்கள் இருக்கின்றன. இப்போ பனிரெண்டு எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. இதைத்தான் நம்ம இரண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று உயிர்க்குறில், மற்றொன்று உயிர் நெடில். உயிர்க்குறில் எழுத்துக்கள் என்னென்ன? குறில் எழுத்துக்கள்னா என்னென்ன? ஓசை குறைந்து ஒலிப்பது. குறைந்த ஓசை உடைய எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள். அதாவது இப்போ நான் சொல்கிற எழுத்தை பாருங்கள். அ, இ, உ, ஏ, ஓ. இதெல்லாம் ஓசை குறைந்து ஒலிப்பதால் இதெல்லாம் குறில் எழுத்துக்கள். இங்கே சொல்லுங்க. அ, இ, உ, ஏ, ஓ. மொத்தம் உயிர்க்குறில் எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து. நெடில் எழுத்துக்கள்னால் என்ன? உயிர் நெடில் எழுத்துக்கள்னால் என்ன? ஓசை நீண்டு ஒலிக்கும், அதாவது நீண்ட ஓசை உடைய எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள். என்ன எழுத்துக்கள்லாம் நம்ம வந்து தலையை ஆட்டி சொல்லுவோம்? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இதெல்லாமே உயிர்நெடில் எழுத்துக்கள். ஆ, எங்கிட்ட சேர்ந்து சொல்லுங்க. ஆ, ஈ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. ஔ எப்படி போடணும்? ஓ போட்டு பக்கத்தில் கொம்புக்கால், மேல் கூட தொடாமல் போடணும். மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஏழு எழுத்துக்கள். ஐந்து ப்ளஸ் ஏழு பன்னிரெண்டு எழுத்துக்கள் வந்துருச்சா? சரி, இதுதான் உயிர்க்குறி எழுத்துக்கள் அ, இ, உ, ஏ, ஓ.